இந்த நாளில் பைபிளில் ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். பார்த்தா இயேசு பார்த்தீங்கன்னா கிராமத்துக்கு போயிருப்பார். அங்கே மாத்தான்ற ஒரு சகோதரி ஏசப்பா வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்திருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மாத்தாள் மரியாள் ரெண்டு சகோதரி இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா மரியாள் என்ன பண்ணுவா, ஆண்டவர் பாதத்தருகே உட்கார்ந்து ஆண்டவர் என்ன வசனம் சொல்கிறான்னு கேட்டுக்கொண்டிருப்பா. ஆனால் மார்த்தாளோ பற்பல வேலையை செஞ்சு வருத்தமடைந்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு, ஆண்டவரே இந்த மாதிரி கவலையாக இருக்கேனே ஆண்டவரே சோர்ந்து போயிருப்பா. அப்போ ஆண்டவர் சொல்லுவார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்க, ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எழும் நல்ல பங்கை தெரிந்து கொண்டது போல நல்ல பங்கை தெரிந்து கொண்டு சொல்லுவார். இது வந்து இப்போ என்ன தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னா, நம்ம மார்த்தாளை போல பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்காம மரியாதை போல நல்ல பங்கை நம்ம தெரிந்து கொள்ளுவோம். நல்ல பங்கு அவருடைய பாதம் தான். நல்ல பங்கை தெரிந்து கொண்டா போதும், எதை குறித்து கவலைப்பட தேவை, எல்லா காரியங்களும் ஆண்டவர் வாய்க்க செய்வார். முதலாவது தேவனுடைய ராஜ்யம் தான் நல்ல பங்கு, அதை தெரிந்து கொள்ளுவோம். மார்த்தாள் போல இல்லாமல் மரியாதை போல இருப்போம். எல்லாரும் பெற்றுக்கொள்வோம். Praise God bless you.